Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தஞ்சாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் இன்று ஒரு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மனத்தாபங்களை தீர்க்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்திற்காக பணம் அல்லது பயணங்கள் ஏற்படலாம். கண்டிப்பாக பிள்ளைகள் திருப்தி ஆகக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இன்று நடைபெறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் நிச்சயமாக காணப்படும். டக்கு டக்கென்று செய்யக்கூடிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். மனதில் இருந்த பாரங்கள் குறைந்து எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி. குடும்பத்தில் தேவையான விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படக்கூடிய நாள். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தைரியம் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீர்வதற்கு உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். துணை அல்லது துணைவியாருடன் காது கொடுத்து கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை பெறும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் ஆடி மாதம் வரைக்கும் சிறிது மன உறுத்தலை ஏற்படுத்தும். ஆடி மாதம் வரை பெரிய முடிவுகளை எடுப்பது கடகத்திற்கு தேவையில்லாத குழப்பங்களை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபமும் சந்தோஷமும் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பாரம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த நீண்ட நாள் சிக்கல் ஒன்று தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்த பகைகள் தீரக்கூடிய அமைப்பு நீங்கள் விட்டு கொடுத்தால் நடக்கும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். மனதிற்கு பிடித்த ஒரு விஷயங்கள் நடக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் துலாத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நாள். சனியின் வக்கரம் உங்களை மேன்மையடை செய்யும். நீங்கள் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது இதற்குத்தானா என்று உங்கள் காரியத்தில் கண்டிப்பாக கர்மமே காட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தை பெறும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சந்திராஷ்டிரமத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்னால் தேவையில்லாத தனிப்பட்ட சனியுடைய ஆதிக்கம் இருப்பதனால் வாகனத்தில் சிறிது கவனம். சிறிய உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய மகரத்திற்கு தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு கண்கூடாக முன்னேற்றத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பாராட்டப்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் அதிக கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை மட்டும் கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷம் ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.